வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது தகவல்களை நாம் பல விதத்தில் அடைஞ்சிட்ருக்கோம். அப்படி பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் காற்று, புயல் எல்லாமே கலந்து வருது. இன்றைக்கி ஒரு மாதிரி வருது, நாளைக்கு ஒரு மாதிரி வருது. இவை எல்லா நிகழ்வுகளையும் நடத்தக்கூடிய ஒரு நபர் யார் என்றால் அவன் சூரிய பகவான் தான். இவனுடைய பயணத்திற்குள்ளே தான் இந்த எல்லா ஏழு வகையான கிரகங்களுடைய அமைப்பு இந்த சூரியனை மையமாக வைத்து சுழண்டு வருது. அதற்கு தான் நம்ம ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இன்னும் ஏழு நாட்களை வைத்து நாட்களுக்குள்ளே தான் நாமகரணங்களை வைத்து நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகா, வாரம்னு அப்படியே படிப்படிப்படியாக வானமண்டலம் வரையும் போய் வானமண்டலத்திலேருந்து வந்தவர்கள் எந்த ராசியில் பிறக்கிறார்கள் என்று பார்த்து அந்த ராசியின் மூலமாக இவனுடைய ஆத்மகாரகனாகிய சூரியன் எப்படி இருக்கிறான் என்று இந்த சிம்ம ராசி நேயர்களை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு ராசி நேயர் என்பது அந்த ராசியில் ஆரம்ப முனைதான். மற்ற அனைத்து ராசியும் அவர்களுக்கு வெவ்வேறு விதமாக உள்ளுக்குள்ளே வேலை செய்யுது. அதை உணரணும். இந்த ராசி தான் என்னதுன்னா அது உங்களை ஆரம்பித்த ராசி. ஒரு வயசில் ஆரம்பித்ததும் அதுதான். இன்றைக்கி எத்தனை வயசோ அத்தனை வயசில் ஆரம்பிக்கிறதும் செல்கிறதும் அதுதான். ஆனால் பன்னிரெண்டு முறை பன்னிரெண்டு ராசியில் அது செல்லும் விதத்தில்தான் ராசி மண்டல பிரிவை பிரித்து உங்களுடைய தன்மைகளை கணித மூலமாக உங்களை பிரித்து காட்டுகிறோம். அப்படி பார்க்கும்போது இன்று புரட்டாசி மாதத்தில் அந்த வீட்டிற்குரிய சூரிய பகவான் என்ன செய்கிறார்? பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கார். அங்கே எப்படி போகிறாரு? கையை காலை கட்டிக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கார். ஏன்? அதுக்கு நம்ம பிரபஞ்சத்தில் நல்லா அழகாக பார்க்கலாம். நம்ம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு புரட்டாசி விரதம், மகாவிஷ்ணுக்கு பூஜை, ஒவ்வொரு நோன்பு, நவராத்திரி கொலு, இன்னும் எண்ணற்ற விஷயங்களை அங்கே செய்கிறார்கள். மனிதன் விழிப்பாக இருப்பதற்கான அறிவுபூர்வமான விஷயத்தை செய்வார்கள். இந்த மாதத்தில் கொழுக்கட்டையை கொடுத்தாங்க. அடுத்த மாதத்தில் நவராத்திரி விரதம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆடை ஆபரணங்கள், மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாம் கொடுத்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சு தானும் சந்தோஷமாக வாழற அளவுக்கு இருப்பாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? அப்புறம் பட்டாசு வெடிப்பாங்க. அசுரெல்லாம் வென்றுட்டோம், நம்ம ஞானத்தோடு இருக்கிறோன்ற தன்மையை அடுத்தது கொண்டு போவாங்க. அதற்கு இப்போது நடந்த ப நடந்து முடிந்ததும் இப்போ நடப்பதும் பார்த்தா நடுவில் என்னன்னாக்கா ஒரு கிரகணம் வந்துட்டு போயிருக்கு. இந்த கிரகணத்தையும் அனுபவிச்சுட்டு அடுத்து இந்த புரட்டாசி மாதத்தையும் அனுபவிக்க போகிறவங்க, இந்த கிரகணம் ஒரு அதிசய கிரகணம். அது இந்த புரட்டாசி மாதத்தில் இப்போ உள்வாங்கியதை அந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த கலியுகத்தில் எல்லோரும் கேட்டு போகிறாங்க. இல்லை, இந்த கலியுகம் என்பது முடிஞ்சிச்சு, ஒரு புது யுகம் ஏற்படுகிறது. மனிதர்கள் அன்னைக்கு எந்த வயசில் ஒரு பாட்டினர் ஒரு பதவி அடைவதற்கு அவங்க உணர்ந்து அவங்களை சார்ந்தவர்கள் உணர்த்தி இவர்களை வழிபடுத்தி ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வராங்க. இப்போ சின்ன குழந்தைங்களே பாட்டி மாதிரி இருக்குது, அதுங்களே டிசைன் டிசைனாக தன்னை வகுத்துக்கிறதும் தனக்குன்னு பாதையை அமைச்சிக்கிறதும் தனக்குன்னு தேவையானதை தேடிக்கொள்வதும் அது நல்லதை கெட்டதும் அதுலேயே மாட்டியும் அதுலேருந்து தப்பித்தும் வாழ்வதற்கான ஒரு அற்புதமான நிலையை மனிதர்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா மிஷினரிஸ் வந்து அந்த வேலையை செஞ்சு விடும். அந்த பயத்தில் இவங்க என்னென்னா தன்னைத்தானே தூண்டுதலில் இருக்காங்க. அதுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக அற்புதமாக நடத்தி காட்டும், உணர்த்தி காட்டும், உயர்வு பெற வைக்கும். உங்கள்கிட்ட வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு ஆணவம் வருதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு கர்வம் வருதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு மனப்பக்குவம் இல்லாத ஒரு பதட்டம் வருதோ, அந்த நேரத்தில் துணிச்சல் இல்லாதவர்களுக்கு கூட துணிச்சலை உண்டு பண்ணுகின்ற ஒரு ஆற்றல் மிக்க நேரம்தான் இந்த நேரம். இந்த நேரத்தை எப்படி உள்வாங்குவது, எப்படி உணர்வது என்பது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் மூலமாக இதை இப்படி தான் உணர்வு வருது, இதை இப்படி தான் நீங்கள் உள்வாங்க முடியும் என்ற உங்கள் முயற்சிக்கு வழிகாட்ட முடியும். அதற்கு நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தின் பிறப்பின் ஜாதகத்தை அடுத்து இப்போ நடக்குகின்ற காலத்தை எப்படி நடப்பது, அடுத்தது எப்படி நடக்க வைப்பது என்ற உணர்வதை முன்கூட்டியே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பயணம் மிக எளிமையாக இருக்கும். அதாவது ரிசர்வ் பண்ணுறது தான். ட்ரெயின் போகுது, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரிசர்வ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம சீட்டில் போய் உட்காரலாம். இல்லாட்டினா அடித்து மோதிக்கிட்டு நிற்கணும். வண்டியில் ஏறவும் முடியும், வேறு வண்டியில் ஏற முடியாத போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த பதட்டத்தில் எல்லாம் நடக்கும். அதனால் பதட்டத்திலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இந்த சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையும் இந்த புரட்டாசி மாதத்தில் மிக சாதனைக்குரியவர்கள். அதாவது தன் தகுதிக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தில் நீங்கள் இப்பொழுது செல்வீர்கள்.
சின்னவங்களாக இருந்தாலும் சரி, நல்ல பெரியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை பயணம் இப்பொழுது அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். நான் ஏன் எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணிட்டோம், அதை ரீ இது போட்டு என்னோடய மார்க்கு குறைஞ்சிச்சின்னு அடுத்தது இதுதான் என் மார்க்குன்னு சொல்லி கவுண்டிங் கூட ஏற்றுறவங்க இருக்காங்க. நீங்கள் ஒரு இடத்துல அப்ளை பண்ணி வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை எனக்கு இப்போ பிடிக்கலன்னா வேறொரு வேலைக்கு போகிறதுக்குள்ள தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க. இப்படி உங்கள் தகுதிகளை வளர்த்து வளர்ந்ததை நிரூபித்து காட்டுகின்ற நேரம் தான் இந்த நேரம். நீங்கள் இந்த ஆன்மீக அருள் நேயர்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். ஏனென்றால் ஆன்மீக சேனல்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அருள் சேனல் பார்த்துருப்பீங்க. ஆன்மீக அருள்ன்ற இந்த சேனல் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய அண்ட சராசரத்திற்கு மேலே உள்ள மேலே, அதாவது சப்தரிஷி மண்டலத்தில் போய் உங்களுடைய ஆன்மா அடைக்கலம் தேடும். அங்கே ஜாதி, மத, மொழி, இன பாகுபாடு எதுவும் கிடையாது. நல்ல நெறிகளை உணர்த்துகின்றது. ஏனென்றால் தனக்குத்தானே உணரும் ஆற்றலை அங்கே இருப்பதை சில நம் முன்னோர்கள், சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அதை தேடி இப்போ போவீங்க. ஏன்னு கேட்டால் வெறும் சாதாரண நவக்கோள்களோடு சுற்றி வந்த நீங்கள் இப்பொழுது என்ன அங்கே போவீங்க. அதுக்கு இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதம் சரியான வழிவகுக்கும். அதுவும் சிம்மராசி நேயர்கள் எதை தொடுகிறார்களோ அதில் உயர்வார்கள். இவர்களை கண்டால் மற்றவங்கள் அடிமையாவார்கள். காரணம் என்ன, இவர்கள்ட்ட ஏதேனும் பெறுவதற்கு தான் அவங்க வராங்க. இவங்களுக்கு கொடுக்குற வர தகுதி அடுத்தவங்களுக்கு இல்லை. ஆகையினால கெடுக்கிறதுக்கு வருவாங்க, மாட்டிக்குவாங்க. சில கர்ம வினையின் பயனாக, கர்ம வினை என்றால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறு, அதிலிருந்து ஒரு சிலர் சிக்கிக்கொள்வதற்குண்டு. இதை எல்லாமே அவர்கள் பிறப்பின் ஜாதகத்தின் மூலமாக இன்றைய கோச்சார நடைமுறை ஜாதகமும் அவங்களுடைய திசாபுத்தியும் இணைந்து செய்கின்ற ஒரு மாபெரும் ஆற்றல் இது. ஒருபுறம் சூரியன், மறுபுறம் பூமி, நடுவில் சந்திரன். ஒருபுறம் சூரியன், நடுவில் பூமி, இன்னொரு புறம் சந்திரன். இந்த அமாவாசை பௌர்ணமி. அப்படி ஒரு நுட்பத்தை இந்த மாதம்தான் மிக சிறப்பாக அனுபவிக்கப் போகிறீர்கள். படிங்க, உழைங்க, நல்லதை பேசுங்க, நல்ல வழியில் நீங்கள் செயல்படுங்க. இந்த புரட்டாசி மாதம் மிக அற்புதமான பலனை தரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.